அம்மா ரெடியா வாங்க. ஓகே, ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம், welcome. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம், நீங்கள் எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நம்புறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கிட்ட வீடியோவில் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு எங்கிட்ட இரவு சாப்பாடு தானே நம்பி. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா காலையில் 5:30க்கு எனக்கு ஒரு வேலை நண்பர்களே. வெளியில் போனேன்னா வீட்டை வந்து சேர 1:30 ஆயிட்டேன்னு நம்பி. 1:30 எத்தனை மணி? 2 மணி ஆயிட்டு நண்பர்களே வீட்டை வர. அதால் பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் வந்து சாப்பாடு இல்லாமல் எல்லாரும் அவலக்குரல், ஐயோ பசிக்குது, ஐயோ பசிக்குது, அம்மா பசிக்குது, அக்கா பசிக்குது, ஆச்சி பசிக்குதுன்ட்டு எல்லாருக்கும் இங்க எங்களை விட கடன் சாப்பாடு இறங்கவே இறங்காது ஒருத்தருக்கும். ஸோ கடை சாப்பாடு வாங்கி கொடுத்தா சாப்பிட்டு ஒரு கொஞ்ச நேரம் தான், ஒரு மணி நேரத்தில் பசிக்குது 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 என்னோட நிப்பின நண்பர்களே. அதால் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இரவுக்கு தான் சாப்பாடு செய்ய போகிறேன். வறுத்தமா புட்டு மவிச்சு கருவாட்டு குழம்பு வச்சு கருவாட்டும் பொரிச்சு, டைம் இருந்தால் முட்டையும் பொரிக்கிறது, மோர் மிளகாயும் பொரிக்கிறது, சரியா, உப்பு மிளகாயும் பொரிக்கிறது, பொரிச்சு செம்மையாக சாப்பிட போகிறோம். அதை எப்படி செய்ய போகிறோன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் எங்களை சேனலை பார்க்குறீங்கன்னு சொன்னால் அப்போ மறக்காமல் SOBAS HOUSE subscribe பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணுங்கள். அதே நேரம் உங்கள் யார் யாருக்கெல்லாம் SOBAS HOUSEல இருக்கிற கூனி சம்பல், மாசி சம்பல், நெத்தலி சம்பல், கறித்தூள், முட்டமா, அரைச்ச கறித்தூள், கோப்பித்தூள், சரக்குத்தூள், உளுத்தம்மா இதெல்லாம் தேவையோ மறக்காமல் நாங்கள் ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க, சரியா? இப்போ வாங்க, எல்லாமே வெட்டி கொத்தி வச்சுட்டேன் நண்பர்களே. பார்த்தீங்களா, இது புட்டுக்கு தேங்காய் துருவி வச்சிருக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா கருவாடு சுடுதண்ணியில் ஊற வச்சு கழுவி தோலெல்லாம் முட்டிச்சு வச்சிருக்கிறேன். பார்த்தீங்களா, நல்லா கட்டா கருவாடு. அதுக்கப்புறம் தக்காளி பழம், புளி, இங்கே வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் வெட்டியாச்சு. எடி வாங்க கட்டை கடை நீங்கள் எல்லாம் தேங்காய் பாலும் புழிஞ்சு வச்சுட்டேன். பார்த்தீங்களா, தேடுறேன் நான் தேங்காய் பால் எங்கே காணையில் எங்கே காணையிலன்ட்டு. அந்த அப்பாட வெத்தலை பட்டி அடிக்குது வாரன். பொறுத்த நேரம் நான் வீடியோ எடுக்கிற நேரம் தான் ஜூட்டில் வெத்தலை பொட்டி அடிக்கும் வேண்டா தம்பி. இப்போ வாங்க, முதல் புட்டுக்கு மாவை வறுத்தெடுப்போமா. இப்போ பார்த்தீங்கன்னா நண்பர்களே, வெளியில வந்தாச்சு மாவு இருக்கிறதுக்கு. ஏன்னு சொல்லுங்க, உள்ளுக்கு செடியான வெக்கையா இருக்கு. அடுத்தடுத்த மாசம் எல்லாம் பாருங்க, மழை அடிச்சு ஊத்த போது போல எனக்கு. அதான் பங்குனி வெயில் மாதிரி அப்படி ஒரு புழுக்கமா இருக்கு. அதான் வெளியில வந்தாச்சு, மாவை வறுத்து போட்டு அடுத்த கட்ட வேலையை பார்க்கலாம்னு. சட்டியை வெப்பம் சூடாட்டுக்கும். சூடாயிட்டு நல்லா கழுவி கொண்டு வந்தா நல்லா காஞ்சிட்டு பார்த்தீங்களா, டக்குன்னு சூடு பிடிக்கும். இங்கே அம்மா மா எடுத்திருக்கேன். இந்த மா வந்து நான் கீல்ஸில் வாங்குறேன், நான் நீங்களும் வாங்கி பாருங்க. இந்த மாவில் புட்டை வச்சா நாங்கள் முந்தி ஊரில் புட்டை விற்கிற மாதிரி அப்படி ஒரு வாசம் வரும். என்ன யூட்டு? இப்போ இந்த மாவை ஜூட்டிங்க வாங்கலை, இந்த வரவுக்கும் நான் அரிச்சு போடுறேன், நான் அரிச்சு அரிச்சு போடுறேன்னு சொல்லுங்க, அடி பிடிச்சிடும். வருங்க, இன்னும் போட இல்லை. வருங்க வருங்க, அடி பிடிச்சிடும். அரிச்சு தானே போருங்க போருங்க, விட்டு விட்டு மெது மெதுவா மெது மெதுவா. என்ன நல்ல மாவாக இருந்தாலும் நாங்கள் அரிச்சு தான் பாவிக்கணும். ஆனால் நல்ல மா இங்கே பார்த்தீங்களா, இப்போ மாவை வறுத்தெடுப்போம். அடுப்பை மீடியத்தில் விட்டு தான் வறுத்தெடுக்கிறேன். கூட்டி விட்டோம்னா மா எரிஞ்சு போயிடும். அதால தான் நல்ல வாசம் வரும். வறுபடைக்க முதல் வறுக்கேக்க கஷ்டமாக இருக்கும். அப்புறம் வறுபட வறுபட நல்லா ஈஸியாக இருக்கும் கைக்கு. வறுபடட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா பதவியை யூட்டுக்கு மாற்றி கொடுத்தாச்சு. கொஞ்ச நேரம் வறுக்க சொல்லி கையுள்ள இது கொஞ்சம் சந்தோஷமா இருக்கு.
இது கொஞ்சம் தானே சந்தோஷமா இருக்கு.
தொதோல கிண்டத்தை அந்த நண்டைக்கு அது துக்கமா இருக்கு.
ஐயோ, அது ஒரு மூடை மாவு வறுத்தெடுத்துல 50 கிலோ மூடை.
வறுத்தெடுத்துடலாம் என்ன வறுபடைக்கு நல்ல வாசம் வருது நண்பர்களே. இந்த மாவுலாம் இப்படி வாசம் வரும். நீங்க லூஸ் மாவுல வாங்கி பாருங்க, லூஸா விற்கும் கடைகள், அதுல பார்த்தா இப்படி வாசம் வராது. என்ன இந்த பேக்கெட் அதுவான ஒரு வாசம் வரும்.
அது சாதுவான ஒரு வாசம், அது வேற வாசம், இது இந்த வாசம்,
ஆனா கூடுதலாக இதில் அவிச்சமா புட்டு வருத்தமா புட்டு இந்த மாவில் அவிக்க நல்ல நாங்கள் ஊர்ல முந்தி சாப்பிட்ட மாதிரியே இருக்குது.
இது வித்தியாசம் இல்லை, இது வித்தியாசமான மா, நல்ல மா.
இப்போ பாருங்க மா வறுபட்டுட்டு நண்பர்களே, பார்த்தீங்களா? இப்படி சட்டியில ஒட்டுப்படாமல் வருவா.
என்ன சொல்றேன்,
அதில் வைங்க வா சுடுதண்ணி வச்சுட்டு இருக்கட்டும் பாரு.
சுடுதண்ணி ஊற்றிட்டு
பார்த்தீங்களா? இப்படி சட்டியில் ஒட்டுப்படாமல் வரும் நண்பர்களே. நல்ல வாசமும் வரும். பார்த்தீங்களா? கம கமண்டு வருத்தமா புட்டு வருத்தமா வாசமே அப்படி அடி தூள் செமையாக இருக்குது.
இங்கே வரும், இங்கே வருது வாசம்.
அடுப்பை இப்போ நாங்கள் நிப்பாட்டி போட்டு வறுக்கணும். வேண்டாம் அந்த சூட்டுக்கு வறுபடுமா கொஞ்சமாக இருக்க இருக்க வறுபட்ட உடனே கொஞ்சம் மாதிரி வந்துட்டு இந்த மாவில் புட்டை வச்சா பொலியும் வருத்தமா புட்டு.
கொஞ்சமாக கிடக்கிற மாதிரி உலகே
தண்ணியும் கொஞ்சம் கூட பிடிக்கும். அதுக்காக அள்ளு அள்ளியாக ஊற்றக்கூடாது, கொஞ்சம் கூட பிடிக்கும்.
கணக்காக
இதை அரிக்க தேவையில்லை, ரெண்டு அரிச்சு தானே நான் போட்டேன். நான் அதால் நான் அரிக்க போகிறதில்ல. இப்படியே இறக்கிட்டு சரிங்களா, இங்கால இதில் உப்பு சேர்ப்போம். ஓ சேர்த்துட்டு இங்கே பாருங்க, தண்ணி நல்லா பொங்க பொங்க கொதிச்சுட்டு தண்ணி இந்த உப்பு ஒரு கரைச்சி விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு பார்த்தீங்களா, மா சூடு அப்படியே சூட்டோடையே விட்டு விட்டு குழைக்கணும்.
கணக்கா பார்த்து குழைக்கும்.
எப்படி பொங்குது பார்த்தீங்களா? அந்த மா சூடு தானே, சுடு தண்ணியை ஊற்ற அப்படி பொங்குது.
இப்போ கூடிட்டு போயிட்டு
இது கொஞ்சம் தண்ணி கூட பிடிக்கும் இந்த வருத்தமா புட்டுக்கு. அதுக்காக அள்ளு வழியாக ஊற்றக்கூடாது நண்பர்களே, பார்த்து பார்த்து விடணும். பார்த்தீங்களா?
சரியான இதாக வருது அந்த மா இல்லை தூள் தூள் அப்படியே இல்லை இதாக போகுது காற்றுக்கு.
மா என்ன அப்படி அந்த இந்த காற்றுக்கு பறக்குது என்ன இங்கே.
பவுடர் மாதிரி வரத்தோன்னு பவுடர் ஆயிடும்.
பவுடர் வாங்க, பவுடர் ஆயில மா சூடு தானே, சுடு தண்ணியை ஊற்றுனோன்னா இந்த பொங்குது.
அந்த மா எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பறக்குது, பறந்துட்டு அப்படியே அந்த காத்துக்கு போகுது.
பறக்குது. இப்போ பாருங்க, இப்படி தண்டிட்டு மேலால் எடுத்து விட்டுட்டு அதுக்கு பிறகு பார்த்து பார்த்து தட்டி விடலாம்.
ஒன்று
உண்டு சுடுவுது சரியா, மாவும் சுடுவுதா இந்த மாதிரி எடுக்கணும். தண்ணி காணும் அதே சொல்லுங்க, கீழே இருக்குமா அஞ்சு. நான் மேலால் விட்டதுகளை அந்த குழப்பட்டதுகளை எடுத்து எடுத்து போட்டு தான் விட்டு ஊற்று குழைப்பேன்.
இப்போ பாருங்க, எல்லாம் குழச்சி எடுத்தாச்சு. இந்த மாதிரி டம்ளர் அளவுக்கா தேய்ச்சி விட்டு போட்டு அதுக்கு பிறகு கொத்தி எடுக்க வேண்டியதான். எங்களுக்கு தேவையான அளவுக்கு குட்டியாக வேணுமெண்டா குட்டியாக, பெருசாக வேணுமெண்டா பெருசாக. இப்போ பாருங்க, புட்டெல்லாம் கொத்தியாச்சு பார்த்தீங்களா? நல்லா கொத்தி எடுத்தாச்சு. இதான் பூ போல் வரத்தமாக புட்டு. இதை வந்து இதில் மாற்றி விட்டுட்டு அப்படியே குழல்ல அவிக்க போகிறேன், புட்டு குழல்ல. வாங்க, நீ புட்டை உள்ளுக்கு உள்ள அடுப்பில் பார்த்தீங்கன்னா புட்டை வச்சுட்டு இதில் வந்து கருவாட்டு குழம்பு வைக்க போகிறேன். காத்தாடை இருந்தேன் நம்பி புட்டு குழல்ல தான் இன்றைக்கு புட்டை வைக்க போகிறேன். இது பழுதாக போயிட்டு இருக்க செய்யணும். பார்த்தீங்களா? இப்போ வந்து தண்ணி கொதிக்க எடுக்கும். அதுக்கு பிறகு நாங்கள் புட்டை போடுவோம். இப்போ சட்டியை வைப்போம் குழம்புக்கு சூடாட்டுக்கும். எல்லாத்தையும் கொண்டு வந்தாச்சு, கருவாடுகள் எல்லாத்தையும் கொண்டு வந்தாச்சு. எனக்கு குழம்பு இதில் வச்சுட்டு புட்டை உள்ளுக்கு வைப்போமா. இப்போ சட்டி சூடாயிட்டு தேங்காய் எண்ணெய் சேர்ப்போம். இங்கே பார்த்தீங்கன்னா ஜூட்டுட்ட முட்டை பொரிக்கிறதுக்கு வெங்காயத்தை எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா நான் பெருசு பெருசாக வெட்டிட்டேன் குழம்புக்கு தாளிக்கிறதுக்கு. அப்போ முட்டை பொரிக்கிற பிளான் திடீரெண்டு வந்தபடியாக கொஞ்சம் வெங்காயத்தை எடுத்து கொடுத்துருக்கு, இப்படி குட்டி குட்டியாக வெட்ட சொல்லி. பார்த்தீங்களா?
டபுள் டபுள் வேலின்ற
டபுள் வேலை, ஒரு வேலைக்கு இரு வேலைன்றது. இங்கால எண்ணெய் சூடாட்டம். எண்ணெய் சூடாயிட்டு கடுகு கொஞ்சம் சேர்ப்போம். கருவாட்டு குழம்பு கடுகு சேர்க்கிறத சரி போட்டாச்சு போடுவோம். என்ன மறந்து போய் வெந்தயத்தை தேடிட்டு நண்பர்களே, வெந்தயத்தை காணையில் கடுகை போட்டுட்டேன். சரி ஓகே.
வெந்தயம் இல்லையா?
வெந்தயம் போடணும், கீழே அங்கே பக்கெட்டில் இருக்குது, பெரிய போத்தல்லையும் இருக்குது, அடுத்து இதுக்கு கொஞ்சம் போடணும். ஓகே பரவாயில்ல. கடுகையும் சின்ன சீரகத்தையும் போட்டாச்சு. இது கொஞ்சம் பொரிய எடுக்கும்.
ஆனால் இந்த வெந்தயம் எப்படி இருந்தாலும் கணக்கே எடுக்கிறே இல்லை.
யாரு
கறியில் நாங்கள் சாப்பிட சரி, அது சரியா, அது அப்படியோ.
அது அப்படியே சாப்பாட்டோட வந்துடும் எங்களுக்கு. வெந்தயம் தான் கூட சேர்க்குறேன் நான். வெந்தயம் என்ற நெப்பில் கடுகு எடுத்து போட்டுட்டேன். கடுகை போடுவோம் பார்த்தீங்களா நண்பர்களே? பரவாயில்லை, கருவாட்டுக்கு கடுகு போட்டதா போச்சு. கருவேப்பிலை சேர்ப்போம்.
நான் வந்து வெளியே இருந்து சமைக்க சுகமாக இருக்கேன்.
சுகமாக இருக்குல்ல, காற்றா இருக்குது, உள்ளுக்கும் ஃபேன் போட இல்லாத அடுப்பு நூறும்.
காற்று
இது நல்ல சுவாத்தியமாக இருக்குது. பச்சை மிளகாய், உள்ளி, வெள்ளைப்பூடு, சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் போட்டு கருவாட்டு குழம்பு வச்சா சும்மா அந்த மாதிரி இருக்கும். இனி வந்து எல்லாத்தையும் நல்லா வதக்கி விடுவோம். நல்லா வதங்கி வரட்டும்.
ஊரில் இப்படி முத்தத்திலேருந்து செய்கிறேன்.
குசினிக்கு அங்கட குசினிகளே முந்தி ஊரில் வெளியில இருக்கிறது. நான் வீட்டுக்கு வெளியில் கொட்டில் மாதிரி போட்டு கொஞ்சம் தூரமாக.
வெளியிலையோ அப்புறம் சரி. ம்.
இப்போ எல்லாம் வெளிநாட்டு மாடல் மாதிரி எல்லாம் வீட்டுக்குள்ளே வீட்டுக்குள்ளேயே வருது. என்ன அது ஒரு வாழ்க்கை.
இல்லை,
வதங்கட்டும். இப்போ பாருங்க, இப்போ இது கொதிச்சுட்டு புட்டை போடுவோம்.
என்ன சாப்பிட்றீங்க?
நான் ஓ போடு ஓ போடு.
இனி புட்டை போடுவோம். தேங்காய் பூ கொஞ்சம் போட்டுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் குழச்சி வச்சிருக்கிற புட்டுமா வறுத்தமா புட்டு. தேங்காய் பூ ரெண்டு அடை வேணுமெண்டா ரெண்டு போடலாம். நீங்கள் மூன்று போடுவோம் என்ன? ஆனால் சின்னதாக தான் வரும் மூன்றாவது.
இந்த தேங்காய் போடைங்க அந்த தேங்காயோட அந்த சாரெல்லாம் அப்படியே இறங்கி சேர்ந்து அவியுமே.
இறங்கு அவியும் அப்படி ஆவியில் தேங்காய் பூ வச்சுட்டு
இதுக்கு வெந்தய கறி இருக்கணும்.
இவன் ஒரு வெந்தயக்கறி பைத்தியம்.
அந்த மாதிரி
வெந்தயக்கறி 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 அவியட்டுமா. இப்போ பாருங்க, வெங்காயம் எல்லாம் வதங்கிட்டு தக்காளி பழம் சேர்ப்போம். தக்காளி பழம் கொஞ்சம் வதங்கட்டுக்கும். இப்போ பாருங்க நண்பர்களே, ஆவி வருதாடா? வருதுல்ல?
கொஞ்சம் நல்லா வரணும்.
வருது வருது. அந்த வந்துட்டு அப்போ மூடி விட்டோம்டா, மூடிட்டு ஒரு நிமிஷம் விட்டுட்டு இறக்குவோம்.
ஆ
புட்டை இறக்குவோம். சுடுது. வாசத்தை பற்றியா புட்டுட
ம்
எப்படி பார்த்தீங்களா?
சூப்பராக இருக்குன்னு.
இதுதான் வறுத்தமாக புட்டு, அதுவும் குழல் புட்டு. இதே மாதிரி மிச்சத்தையும் போட்டு அவிச்செடுக்க வேண்டிய இதே ரெண்டு அடையாக போடுவோம். என்ன தம்பி? இப்போ சின்னனா தானே வருது. இப்படி இருக்கா. அதுக்கு பிறகு தேங்காவை போட்டுட்டு என்ன இருக்கா சாப்பிட உளுத்தி தான் சாப்பிடுவோம்.
எப்படின்னா உளுத்தி விட்டுருவீங்க தானே? ஆ
அதை உளுத்துற இல்லை, அது அப்படியே தான் இருக்கும். எடுத்து வச்சு சாப்பிட வேண்டிய.
எடுத்து வச்சு.
அவியட்டு இங்கெல்லாம் தக்காளி பழம் வதங்கிட்டு பார்த்தீங்களா? இனி கருவாடை சேர்ப்போம். கருவாடை 2-3 துண்டு எடுத்து பொரிக்க போகிறேன். என்ன பொரிச்சு சாப்பிட நல்லா இருக்குமே நம்பி.
ம் இல்லை இல்லை.
நாங்கள் வேணுமா? அவருக்கு முட்டை பொரியல் என்ன
ம்
நல்லா இருக்குமாடா, பொரிச்சு சாப்பிட்டு பேர் தாரணம்மா.
அது உப்பாக இருக்கு இல்லை.
சரி, இப்போ கருவாடை போடுவோம். உப்பு இல்லாத ஒரு சுவை நீ உனக்கு விளங்குது இல்லை. உனக்கு சிக்கன் பொரிச்சா நல்லா அடிப்பேன். ஆனா
ம்
கலந்து விடுவோம். கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்ப்போம். இப்போ இந்த தண்ணியில் கருவாடை அவியட்டுக்கும். இப்போ கருவாடை அவிஞ்சிட்டுது பாருங்க, நல்லா தண்ணி வற்றி வந்துட்டுது. சொல்கிறேன். இப்போ பாருங்க, கருவாடை அவிஞ்சிட்டு நல்லா தண்ணி வற்றி வருது. இனி வந்து தேங்காய் பால் சேர்ப்போம். இது வந்து முதலாம் பால்.
இதோட ரெண்டாம் பாலும் மூன்றாம். கருவாட்டு குழம்பு ஆக திக்காக வைக்கக்கூடாது,
புட்டுக்கு நல்லா தனியாக வடிவாக
தண்ணியாக வச்சு ஆகலும் தண்ணியாக வைக்கக்கூடாது. கணக்காக வச்சா தான் அது எங்களுக்கு குழச்சி சாப்பிட நல்லா இருக்கும்.
கணக்காக
இது புளி.
நாளைக்கு எடுக்கலாம். கூட வச்சு நாளைக்கும் சாப்பிடலாம்.
நாளைக்கு கூட வச்சா நண்பர்களே நாளைக்கும் சாப்பிடலாம். அப்படியே நாங்கள் சாப்பிடுவோமே. என்ன சட்டியை வலிச்சு சலிச்சு சாப்பிடுவோம், இன்னும் சூப்பராக இருக்கும்.
நாளைக்கு சாப்பிட இன்னும் சூப்பரா இருக்கு.
கருவாட்டு குழம்பு இன்றைக்கு வச்ச உடனே சாப்பிட்றத விட அடுத்த நாள் சாப்பிட்றதான் சுமையாக இருக்கும்.
பனங்காய் பணியாரம் மாதிரி.
இப்போ புளியை சேர்ப்போம்.
இல்லை, இது
இல்ல, அது ஆரம்பத்துல கேக்கு,
அது என்ன என்ன காரம் காரம்
அது சுட்ட உடனே கசக்கும், காரல் பிறகு போக போக நல்லா இருக்கும்.
அதுக்கப்புறம் சூப்பரா இருக்கு.
இனி வந்து தூள் சேர்ப்போம். இது SOBAS HOUSE கறி பவுடரா, நீங்களும் ஆர்டர் போடுங்க. காரசாரமான நல்ல சுத்தமான சுகாதாரமான முறையில் தயாரிக்கப்பட்ட SOBAS HOUSE கறி பவுடர். 3 கரண்டி காணுமா என்ன? பார்த்துட்டு போடும்.
கரண்டியே போடாங்க.
கரண்டியை போடு.
கூட போடு.
உப்பு சேர்க்க போகிறது இல்லை, ஏன்னா கருவாட்டில் உப்பு இருக்கும். அதால் பார்த்துட்டு கொதிச்சு கொண்டு வரைய சேர்ப்போம்மா.
பார்த்து தான்
இப்போ கலந்து விடுவோம் இந்த மாதிரி தூள் எல்லாத்தையும்.
கிணத்து
இப்போ கொதிச்சு வரும். இதுக்கு வந்து நான் கத்தரிக்காய் எதுவும் போடல, தக்காளி பழம் மட்டும் போட்டுட்டு கருவாட்டை கட்டா கருவாட்டை போட்டு குழம்பு வச்சிருக்கிறேன்.
கத்திரிக்காய் போட்டால் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும். ஆனால் வேணாம், கருவாட்டு சுவையோடு சாப்பிடுவோம் இன்றைக்கு. சரியா? கொதிக்கட்டுக்கு முட்டையை பொரிக்கிறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணுவோம் பாருங்க. வெங்காயம் பச்சை மிளகாய் வெட்டி எடுத்தாச்சு. எவ்வளோ முட்டை, உப்பு சேர்ப்போம். இதோட ஒரு கொஞ்சமாக கட்டத்தூள், இதை நல்லா கலந்து விடுவோம். முட்டை வந்து நல்லெண்ணெயெல்லாம் பொரிக்க போகிறேன். இந்த சட்டி சூடாயிட்டு கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்ப்போம். நல்லெண்ணெயில் பொரிக்க நல்ல டேஸ்ட்டாக இருக்குது நண்பர்களே, வாசமும் தூக்கலாக இருக்குது. இப்போ நல்லெண்ணெய் கொஞ்சம் சூடாட்டும். எண்ணெய் சூடாயிட்டு முட்டையை பொரிப்போம். பொரியட்டும். முட்டையை திருப்பி போடுவோம். மற்ற பக்கம் பொரியட்டும். முட்டையை பாருங்க எப்படி பொரிஞ்சு வருதுன்ற நண்பர்களே, பார்த்தீங்களா? புசு புசுண்டு எப்படி சூப்பராக வந்திருக்கு. அதுக்கும் அந்த நல்லெண்ணெயில் பொரிக்க வாசம் வேறு லெவல். ஏண்டா அம்பி? இதே மாதிரி மிச்சத்தையும் இது ரெண்டாவே போடுவோம். ஏண்டா போட்டுட்டு நாங்கள் பிரித்து சாப்பிடுவோமே. இங்கே எண்ணெய் சூடாயிட்டு மிளகாயை பொரிச்சு எடுப்போம். நல்லா சூடாயிட்டுல்லோ? இல்லை, கொஞ்சம் சூடாகணும் போல, சாரி. இது பாருங்க மோர் மிளகா, அரைவாசி உப்பு மிளகா, அரைவாசி மோர் மிளகா. ஐயம்மா மறந்துட்டாடா. இது வந்து மோர் மிளகா.
நல்லா தயிரெல்லாம் போட்டு சூப்பராக ஊற வச்சு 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 நல்லா ஊற வச்சு பொரிச்ச மோர் மிளகாய். இன்னும் ஒரு காய் காயோன்னு நான் எடுத்துட்டேன். முதல் போட்டதெல்லாம் முடிஞ்சுது நண்பர்களே. இது இப்போ ரெண்டாவது பேட்ச் போட்டிருக்கேன் மோர் மிளகாய். அப்படி ஒரு சுவையான SOBAS HOUSE மோர் மிளகாய் உங்களுக்கு வேணுமெண்டா ஆர்டர் போடுங்க. சரியா? எடுப்போம். பார்த்தீங்களா? இது வந்து உப்பு மிளகாய். பார்த்தீங்களா ரெண்டுக்கும் வித்தியாசத்தை? ரெண்டும் தனித்தனி சுவையை கொடுக்கும். விதையும் எடுப்போம் பொரிஞ்சிட்டு. இனி பார்த்தீங்கன்னா கருவாடு, கருவாட்டு குழம்புக்கு கருவாட்டு பொரியலோட சாப்பிட்டா நல்லா தான் இருக்கும். பொரியட்டும். பாருங்க நண்பர்களே, கருவாடு பொரிஞ்சிட்டு பார்த்தீங்கன்னா நல்ல துண்டு கருவாடு. இங்கே அதை புட்டுக்கு சாப்பிட எப்படி இருக்கும்னு சொல்கிறீங்க நண்பர்களே. வெறும் கருவாடும் புட்டுமே சாப்பிடலாம். சோறும் கருவாடும், அதே நேரம் வெறும் என்ன புட்டும் கருவாடும் சாப்பிடவே நல்லா இருக்கும். அது கருவாட்டு குழம்பு போட்டு சாப்பிட எப்படி இருக்கும்னு சொல்கிறீங்க. அடி தூள். அப்படி இருக்கும். எடுப்போமா? இதுக்கு மேலே பொரிய விட்டோம்னா இது பல்லு தான் திட்டும். அதில் எடுப்போம். ஓகே, இப்போ பொரியல் கருக்கள் எல்லாம் முடிஞ்சுது. இனி வாங்கோ குழம்ப பார்ப்போம். குழம்ப பாருங்க நண்பர்களே, எப்படி கொதிச்சு கொண்டு வருதுன்னு பார்த்தீங்களா? இதுக்கு மேலே கொதிக்க விடக்கூடாது. இப்படி இருந்தால் தான் கணக்காக இருக்கும் எங்களுக்கு. புட்டுக்கு குழச்சி சாப்பிட, மிச்சம் பண்ணால் பிடிக்க சாப்பிட கணக்காக இருக்கும். என்ன விட்டு
சூப்பராக இருக்கு.
பார்த்தீங்களா, தள்ள தள்ளன்னு கொதிச்சு கொண்டு இருக்கு. உப்பு பாப்பம்மா எப்படி இருக்கு நீங்கள் பாருங்க, அப்படி இருக்கும் இந்த கருவாட்டு குழம்பு. சுடுது. உப்பே சேர்க்கல, நல்ல கணக்காக இருக்கும். ஒரு கொஞ்சம் சேர்ப்போம், இவ்வளவு சேர்த்துட்டு இங்கெல்லாம் மல்லியில் அதையும் போடுவோம். போட்டுட்டு கலந்து விட்டுட்டு இறக்க வேண்டியா. வாசமோ வாசம், கருவாட்டு குழம்பு வாசம். பாருங்க நண்பர்களே, குழம்பு ரெடி. இனி இறக்குவோமா? பாருங்க எப்படி கொதிச்சு கொண்டிருக்குன்னு.
எனக்கு பசிக்குது.
பசிக்கு எல்லாருக்கும் பசிக்கு.
பசி இவங்களுக்கெல்லாம் ரெண்டு பேருக்கும் செம பசி. இப்போ விளங்குது அம்மாவோட சாப்பாடு மத்தியானம் இல்லைன்னா இப்படி வயிறு காயுதுண்டு. அதுதான் அம்மாவோட சாப்பாடு. இறக்குவோமா? பாருங்க, சுவையான கருவாட்டு குழம்பு ரெடி நண்பர்களே. வாங்க இனி சாப்பிடலாம். பாருங்க நண்பர்களே, புது பீங்கானுக்கே நிறைய இடம் பிடிக்குது எங்களுக்கு.
நிறைய இடம் பிடிக்குது.
அதான் ஜூட் சொல்லுது, என்னடா தம்பி இவ்வளோ இடம் பிடிக்குதா? பார்த்தீங்களா?
நல்லா இருக்கு பாக்க.
எப்படி இருக்கு? முதல்ல என் மகனுக்கு குழல் புட்டு எப்படி அது எவ்வளோ பெருசாக இருக்குன்னு வடிவாக விட்டு வீதியாக சாப்பிடலாம். அடுத்த ஜூட்டுக்கு விட்டு
எனக்கு சரி, பிளேட்.
என்ன இந்த பெருசு பெரிய பிளேட் என்ன குழல் புட்டெல்லாம் உடைஞ்சிட்டு.
ம் காணுங்க காணுங்க.
அந்த ரெஸ்டாரண்ட்ல கொடுக்குற மாதிரி பிளேட் அத மாதிரி.
ஆ ஏண்டா இது எனக்கு. இப்படி வச்சு சாப்பிடுவோமே. இந்த ரெஸ்டாரண்ட்டில் அந்த வீடியோக்களை வருமேன்.
ம்.
சாப்பிட்டுட்டு சாப்பிடுவோமா. அதுக்கு பிறகு இந்தாங்க முட்டை.
முட்டை பொரியல்.
முட்டை பொரியல். இது கணக்கு எனக்கு ஒரு சின்னன் காணும். என் மகனுக்கு. அதுக்கு பிறகு கருவாடு. எனக்கு இந்த கருவாடு யூடியூப் கருவாடு வேணுமா?
என்ன கருவாடு பொரியல்.
என்ன எனக்கு அவருக்கு பிடிக்காது.
வேணும்.
இது மோர் மிளகா, இது உப்பு மிளகா.
அது கொண்டாங்க.
இது மோர் மிளகா, இது உப்பு மிளகா. அதுக்கு பிறகு இப்படி இந்த சைட்டில் கருவாட்டு குழம்பா விடுவோம் நண்பர்களே. சூடு கொண்டாங்க, சூடு கொடுவோம். கருவாட்டு குழம்பு.
சரி. ஆ
இங்கால எனக்கு நண்டண்டா சும்மா அந்த மாதிரி இருக்கும் இந்த பெரிய பீங்கானுக்கு. எப்படி வாங்கோ சாப்பிடலாம். இப்போதான் நல்ல என்ன சொல்றது, விட்டு
வீட்டு ரீதியாக சாப்பிடுங்க.
விட்டு வீதியா மனசார சாப்பிடலாம். வாங்கோ சாப்பிடலாம்.
ஆனா இந்த பிளேட்டுக்கு புட்டவாக சின்ன.
என்ன தம்பி இப்போ வேற உளுத்தினொன்னு அதெல்லாம் இந்த குழல் புட்டு தானே, அதான் அப்படி இருக்கு. பாத்தியா எப்படி இருக்கு? சாப்பிடுங்க. இது எப்படி குழச்சு சுடு நமக்கு நம்மட மகன் முதலே சொல்லிட்டார், அப்பா தயவு செஞ்சு இதை எடுத்து கொடுங்க, பேருந்து இடையில கேப்பா அம்மாண்டு.
சுடு குழம்பு சுடு. இது பக்கத்துலேயே வச்சுருக்கேன்.
அதால் எடுத்து பக்கத்துலேயே வச்சாச்சு. இப்படி குழச்சிட்டு அதுக்கு பிறகு அந்த மாதிரி நேருங்க கருவாடை.
சூப்பராக குழம்பு வந்த மாதிரி
ஃபூ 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 ஃபூ.
அம்மா சொல்கிறதுக்கே நான் சாப்பிடுவேன்.
முதல்ல இந்த கருவாடோட இருக்க ஒரு ரவுண்டு என்ன தம்பி?
வேற லெவல்
எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கு.
ஆமாம்,
கருவாடு குழம்புனா சும்மா புட்டுக்கு சூப்பராக இருக்கு.
செம்மையாக இருக்கு நண்பர்களே. வேறுங்க முட்டை பொரியல்.
கருவாடு பொரியல்
இப்படி முட்டை பொரியலையும் வச்சுட்டு ஒரு அடுத்தது ஒவ்வொரு ரவுண்டுக்கும் ஒவ்வொன்றுடா.
ஒவ்வொரு வித்தியாசம்.
இப்போ முதல் குழம்பு கருவாடு, இப்போ முட்டை பொரியல். ஆமாம், வேற லெவல் நண்பர்களே. அடி தூள் அட்டகாசம். அடுத்து என்ன ரவுண்டு சொல்லுங்க பாப்போம். கருவாட்டு பொரியல். பாருங்க நண்பர்களே, இந்த பொரியலோட சும்மாவே சாப்பிட்டு போயிடலாம். இங்கே மோர் மிளகா பொரியல் இப்படி வச்சு இப்படி சாப்பிடணும்.
சொக்க
சொக்கா
வேற லெவல். மிளகா அப்படி இருக்கு, சாப்பிடுங்க.
நான் சாப்பிடுவோம். அண்டை சாப்பிட்டா தான்
இது அடுத்த பஜ்ஜி விட்டு அது முடிஞ்சுது.
அது மற்ற சூப்பராக இருக்கு.
அது முடிஞ்சு அனுப்பிட்டேன் துபாய்க்கு. ம் ம் செம்ம.
வருத்தமாக புட்டுக்கு சூப்பராக இருக்கு.
ம்
தம்பிக்கு பசிக்குது.
ம் அதுவும் கருவாட்டு பொரியல் செம்மையாக இருக்கு. பாருங்க எப்படி இருக்கு கொஞ்சம். இந்த பொரியலோடையே ஒரு பீங்கான் சோறு சாப்பிட்டு போயிடலாம் கருவாட்டு பொரியல்.
மற்ற கருவாடு நல்ல கருவாடு.
ம் ம்
சில கருவாடு அப்படி இருக்கா, நல்ல கருவாடு
இந்த கருவாடு யாழ்ப்பாணம் இருந்து வந்து எனக்கு.
சூப்பராக இருக்கு. இப்படி இங்கே பண்ண அப்படி இருக்கா?
இந்த எண்ணெய் தன்மையாக இருக்குது நண்பர்களே. இது நல்ல பார்த்தீங்களா?
இது வந்து சும்மா அந்த மாதிரி அது சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும் அந்த இது டேஸ்ட்.
அந்த இப்படி இருக்கு. அது வந்து ஒரு
இது அது மற்றதை விட சக்தி சக்கட்டு இருக்கு.
சக்கு சக்குன்னு இருக்கும். அந்த ஒரு எண்ணெய் பசை மாதிரி இது இருக்கும்.
பச்சை கருவாடு
ஒரு மாதிரி இருக்கும். இது நல்ல உதிரி உதிரியாக நல்லா இருக்கு. அதுவும் பீங்கான பார்த்தீங்களா விட்டு வீதியாக செம்மையாக இருக்கு. ஏன்னா சாப்பிட போகிறோம்.
புட்டை போட்டு சாப்பிடுங்க.
வேற லெவலாக இருக்கு நண்பர்களே. நாங்கள் சாப்பிட போகிறோம். என் மகனுக்கு செம்ம பசியோ பசி. இன்றைக்கு மத்தியானம் என் கையால் சாப்பாடு இல்லாமல் எல்லாரும் வாடி போயிட்டோம். அதால் புட்டை வச்சு கொடுத்துருக்கு. சாப்பிட போகிறோம். இதே மாதிரி நீங்களும் வருத்தமாக புட்டை வச்சு கருவாட்டு குழம்பு வச்சு செம்மையாக சாப்பிட்டு பாருங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பை டா, பாய் பாய்.
பாய் பாய். சாப்பிடுவார்.
சாப்பிட்டு வரோம். ஒரு புடியோடு பிடிச்சிட்டு வரேன்.
சூப்பராக இருக்கு.